ஹரி ஓம் நற்பவி நற்பவி நற்பவி. இன்னைக்கு நம்ம RAMJI Trust யூடியூப் சேனல் வழியாக பார்க்கக்கூடியது படுக்கை புண், படுக்கை பாதிப்பாளர்கள் அல்லது ஒரு அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் அவங்கள படுக்கையிலேயே நம்ம இப்படி அப்படின்னு புரட்டாமல் வச்சுருந்தோம்னாலே இந்த அழுத்த புண் ஏற்பட்டுருது. அதுக்கு பேர் வந்து அழுத்த புண்ணுக்கு பேர் வந்து ஸ்கின் இன்ஜூரி. எப்படி எலும்பு உடையிறதுனால புரோக்கன் ஃப்ராக்சர்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி ஸ்கின் உடையிறதுனால தான் அந்த படுக்கை புண் ஏற்படுது. இந்த படுக்கை புண்ணை எப்படி நம்ம ஆற்ற போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த யூடியூப் சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீ லாலா அல்சித் பாபாஜியின் ஆசீர்வாதத்தில் சண்முக தைலம்னு ஒன்று இருக்குது. இந்த சண்முக தை தைலத்தை வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தும் போது அந்த புண்ணில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த கிருமிகள் எல்லாம் நாசம் செஞ்சு எவ்வளோ ஆழமாக இருந்தாலும் கரியை மேவி கொண்டு வந்து தோலை உருவாக்கி கொடுக்கும். கொஞ்சம் காலம் எடுக்கும். அது புண்ணினுடைய தன்மையை பொறுத்தவாது. புண்ணை நாலு வகைப்படுத்துகிறோம். மூணு வகை புண்ணுகளை வந்து இதில் நம்ம ஆற்றிடலாம். இது வெளிப்பிரயோகமாக நம்ம பயன்படுத்தக்கூடியது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா உள்ள மாத்திரை மருந்துகள் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாத்திரை மருந்துகளுக்கு பதிலாக உள்ளே இருக்கக்கூடிய கேன்சரை கூட, கேன்சருங்கிறது புண்ணு தான், அது ஒரு வகையான புண்ணு ஏற்பட்டு தான் அந்த கேன்சர் உருவாகுது. அந்த கேன்சரை கூட குணப்படுத்தக்கூடிய இந்த வெள்ளை பூசணியில் அவ்வளோ தன்மை இருக்குதுங்க. தினசரி காலை உணவுக்கு அரை மணி நேரம் முன்னாடி ஒரு கீத்தை அறுத்து மிக்சியில் அடித்து வடிகட்டியும் சாப்பிட்லாம், அல்லது அப்படியே நம்ம வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்லாம். அப்படியே சாப்பிட்டோம்னா முழுமையான பலன் கிடைக்கும். மூணு நேரமும் ஒரு குறிப்பிட்ட காலம் இதை மூணு நேரமும் உணவுக்கு முன்னாடி முன்னாடி இதை நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா உள்ள மருந்து மாத்திரைகள் எதுவும் இல்லாமல் வெளியில் இருக்கக்கூடிய புண்ணையும் மாற்றும், உள்ளே இருக்கக்கூடிய புண்ணுன்னு சொல்லக்கூடிய கேன்சரையும் கூட குணப்படுத்த வல்லது. இதை பார்த்து பலனடையுங்க. இது உங்களுக்கு பயன்படலைன்னாலும் பிறருக்கு பயன்படும் வண்ணமாக இந்த யூடியூப்பை நீங்கள் ஷேர் பண்ணி உதவுங்க. ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். நன்றி.